ஈஸி மெத்தடில் பிரியாணி செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் இந்த பிரியாணி எப்படி செஞ்சுருக்கேன்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். டபராவில் செய்கிறது இந்த மாதிரி வந்து ஒரு குக்கர்லேயோ இல்லை இந்த மாதிரி பாத்திரத்துலேயும் அடிகனமான பாத்திரத்தில் செய்கிறது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நான் கீ சேர்த்துக்கிறேன். கீ சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்மளுடைய பிரியாணி வந்து டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு எவ்வளவோ அந்த ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ஹீட் ஆகினதுக்கப்புறமா வந்து மசாலா திங்ஸ் எல்லாமே நான் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சேர்க்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, அதுக்கடுத்தது வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். இப்போ நான் வந்து 4 வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிட்டேன் பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணாதான் ரொம்ப பிரியாணி டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து நான் 6, 7, 6, 8 இருக்கும்னு நினைக்கிற பச்சை மிளகாய் இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரை. அந்த மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணும்போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இது கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாதி கட்டு வந்து புதினாவும் பாதி கட்டு வந்து கொத்தமல்லியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வந்து இதோடவே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து நான் 3 தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளியும் இதோட வந்து ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி அப்போ தான் நல்லா சீக்கிரம் மசிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன்ல, தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கூழ் பதத்துக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இது கூட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது சிக்கன் பிரியாணின்றதுனால 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனையும் நல்லா வந்து இதோடவே வந்து நல்லா ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா நல்லா வெந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணி. இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது மசாலா போடுறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
இப்போ கறி நல்லா பாயில் அடித்து பாருங்கள். சிக்கன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி வேக்காடு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி பதம் வரப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஆல்ரெடி வந்து நான் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன மசாலா இருக்குது அப்படின்னா தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன், அதுக்கு அடுத்தது வந்து சிக்கன் மசாலா, அதுக்கு அடுத்தது மிளகாய் தூள். இப்போ இது எல்லாமே வந்து இந்த கலவையில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போடுறப்பவே வந்து உப்பு சேர்த்துட்டேன். 1.5 ஸ்பூன் வர அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். நீங்களுமே வந்து பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை இதோடவே நல்லா ஆட் பண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. மசாலா ஒன்று போல் வந்து ஃப்ரை ஆகணும். இந்த சிக்கனில் நல்லா ஊறி வரணும். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால தான் நானே வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இதை அப்படியே சமையல் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா I am so really very sorry. ஒவ்வொருத்தரும் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. தயவுசெய்து வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் மசாலாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கணும். என்கிட்ட தயிர் இல்லாததுனால நான் இப்போ தயிரை ஆட் பண்ணலை. இப்போ நான் வந்து இதோடவே வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது வந்து தண்ணியோடைய அளவு சொல்கிறேன். இந்த ஆளாக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டை எடுத்திருக்கேன், 2.25 எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நான் 1.5 படி அரிசிக்கு வந்து 1.5 ஆளாக்கு அரிசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.25 தண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியுமே வந்து இதோட ஆட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சான்னு பார்க்கலாம். தண்ணி சூப்பராகவே வந்து கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் அரிசி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நான் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து தயிர் சேர்க்கலை இல்லையா, அதனால் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் வர அளவுக்கு ஹாஃப் லெமனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்கும். இது நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா வந்து இதோடவே வந்து பிளெண்ட் ஆகட்டும். பிளெண்ட் ஆனதுக்கு அப்புறமா நல்லா வந்து இதே மாதிரி வந்து நான் இங்கே மூடி போட்டு டம்ப் பண்ணிவிடுங்க. டம்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ நான் அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பாயில் ஆகிருக்கான்றதை பார்க்கலாம். பிரியாணி வந்து சூப்பராகவே வந்து பாயில் ஆகிருக்குங்க. நான் அரிசி என்ன அரிசி போட்டேன்றதை நான் சொல்லலை. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி கிடைக்கிது பாருங்கள். இந்த பதத்துக்கு வரணும். பாருங்கள், நான் வந்து 1.5 ஆளாக்கு போட்டதுக்கே வந்து இவ்வளோ பிரியாணி நமக்கு கிடைக்கிது. சூப்பராக வந்து இந்த மாதிரி குக்கர்லேயே வந்து இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்துலேயே நம்ம வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எந்த ஒரு டம்முமே போடல, இந்த ஒரே ஒரு மூடி மட்டும்தான் போட்டிருக்கேன். சூப்பராகவே நமக்கு பிரியாணி கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஏன்னா வந்து ஸ்லோவில் வச்சு தான் வேக வச்சேன். சூப்பராக வெந்துடுச்சு. இவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரொம்ப ஈஸி மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் ஒவ்வொன்றுமே வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் மாதிரி. உங்களுடைய கமெண்ட் நீங்கள் எனக்கு என்ன எப்படி வந்துருந்துச்சு, எப்படி நான் எதில் மிஸ்டேக் பண்ணன்றதையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.